Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஒரு தவறை உனக்கே தெரியாமல் உன் துணை செய்து கொண்டிருக்கின்றார். நீயும் உன் துணையும் சேர்ந்து நிம்மதியாக வாழ்ந்த நாட்கள் இருக்கும் பொழுது இப்பொழுது பிரிந்து மிகவும் வேதனையில் நீ மிகவும் கண்ணீர் விட்டு கொண்டு எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அந்த நாளுக்காகத்தான் உன் சாயப்பா நான் எதிர்பார்த்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் உனக்கே தெரியாமல் உன் துணை ஒரு தவறு செய்து வருகிறார். எதற்காக என்று தெரிந்தால் நீ வாயடைத்து போவாய். இத்தனை காலங்கள் பிறகு மீண்டும் எப்பொழுதோ எப்படி உன் மீது பழி சுமத்தலாம் என்று பிறரின் ஆலோசனையில் இப்பொழுது உன்னை மீண்டும் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார். நீ எப்படி இருக்கிறாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று மறைந்திருந்து நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார். இது மிகவும் பெரிய தவறு. எதாக இருந்தாலும் உன்னிடம் நேரடியாக பேசி உன்னிடம் கருத்துக்களை பரிமாற வேண்டுமே ஒழிய உன்னை மறைந்து இருந்து நோட்டமிடுவது தவறுதானே. இருந்தாலும் இப்பொழுதாவது இந்த நேரத்திலாவது உன் எண்ணம் அவருக்குள் வந்து உன்னை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு தூண்டி இப்பொழுது தினமும் உன்னை நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார். இந்த வேலைக்காகத்தான் நானும் காத்து கொண்டிருந்தேன். தவறு செய்தவரை மன்னித்து நீ ஏற்றுக்கொள். நான் என்ன செய்ய போகிறேன் என்று உனக்குள் தெரியுமா? வந்து கொண்டு இருக்கும் உன் துணையின் எண்ணத்தை மாற்றி இப்பொழுது நீ படும் வேதனையும் கண்ணீரையும் கவலையும் அவருக்கு தெரியப்படுத்தி அவரின் மனதை மாற்றி உன்னிடம் வரச் செய்ய போகிறேன். அவர் செய்யும் தவறு கூட உனக்கு சாதகமாக முடிந்துவிட்டது. இந்த முடிவை நான் பார்த்து கொள்கின்றேன். நான் இதை கவனமாக மாற்றி அவரின் எண்ணத்தை திருப்பி உன்னுடன் இணைய வைக்கப் போகின்றேன். இதை உன்னிடம் சொல்லத்தான் உன் சாயப்பா உன்னிடம் வந்தேன். நீ மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எதையும் நினைத்து கண்ணீர் விட்டு கொண்டே இருக்காதே. என் மீது முழு நம்பிக்கையோடு இரு. அவ்வப்போது என்ன நடந்தாலும் உன்னிடம் நான் சொல்லிவிடுகின்றேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.